வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி தேசிய கொடியுடன் உதகையில் அனைத்து தரப்பினரும் இணைந்து தேசபக்தர்கள் பேரணி தேச முழக்கம். நம் வீரர்களின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் நம் நாட்டின் வெற்றியை கொண்டாடும் வகையிலும் பாஜக ஏற்பாடு செய்த நிகழ்வில் தேசிய கொடியுடன் உதகையில் அனைத்து தரப்பினரும் இணைந்து தேசபக்தர்கள் பேரணியை நடத்தினர். உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் தொடங்கிய பேரணி ஏடிசி சதுக்கம் பகுதியில் நிறைவடைந்தது. பாஜக மாவட்ட தலைவர் தருமன், பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ், பாஜக பொதுக்குழு உறுப்பினரும் மூத்த நிர்வாகியுமான போஜராஜன் முன்னிலை வகித்தனர். இதில் ஹிந்து முன்னணி, பரிவார் இயக்கங்கள், வியாபாரிகள் சங்கம், அருந்ததியர் சங்கம், மலையாளி ஈழ்வா சங்கம், ஜெயின் சங்கம், தாம்ரா சங்கம், வழக்கறிஞர் சங்கம், லாரி ஆட்டோ சங்கம், ஜான் பாண்டியன் தமிழக முன்னேற்ற கழக கட்சியினர், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, வணிகர் சங்கம், முன்னாள் ராணுவத்தினர் சங்கம், விவசாய சங்கம் என்று பல்வேறு அமைப்பினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் தேசத்தை காக்கும் தேசத்தின் பெருமையை கூறும் முழக்கங்களும் எழுப்பப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
கொடியை ஏந்திடுவோம்,
தேசிய கொடியை ஏந்திடுவோம்,
தேசிய கொடியை ஏந்திடுவோம்,
பாரத தாயை வணங்கிடுவோம்,
பாரத தாயை.
இமயம் முதல் குமரி வரை.
தேசிய கொடியை ஏந்திடுவோம்,
தேசிய கொடியை ஏந்திடுவோம்,
தேசிய கொடியை ஏந்திடுவோம்,
பாரத தாயை வணங்கிடுவோம்,
பாரத தாயை.
பார்த்தோம்னா பாரத தேசம் முழுவதுமே நம்மளுக்கு எல்லா சகோதரருமே, அதாவது.